வணக்கம் மக்களே. காலையில் எழுந்த உடனே சோர்வாக இருக்கா, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கா, முகம் டல்லாக இருக்கா? இதெல்லாம் உங்களுக்கு இருந்தால் ஒரு கப் உலர்ந்த திராட்சை தண்ணீர் என்ன பண்ணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. ஏன்னா உலர் திராட்சையை அதோடைய தண்ணீரை தவறாக குடித்தா சர்க்கரை நோயாளிகளுக்கு பெரிய பிரச்சனை வருமா. சரியான முறையை பின்பற்றினால்தான் நல்லது நடக்கும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் வந்து இதில் இருக்க போது, எந்த மாதிரியான நோய்களுக்கு இது தீர்வு தரப்போகுது அப்படின்ற மாதிரியான அனைத்து தகவலும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு திராட்சையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க மக்களே. ஸோ தொடர்ந்து திராட்சை தண்ணீராக நம்ம குடிக்கணும். இரவு நேரங்களிலே அதை ஊற வச்சிடணும். அப்படி ஊற வைக்கக்கூடிய அந்த திராட்சைகளில் அதாவது நமக்கு 1.5 கப் இல்லைன்னா 1 கப் நம்ம வந்து ஊற வைத்தோம் அப்படின்னா அதில் வந்து 69 கால்சியம் கலோரியும், கார்போஹைட்ரேட் 18 கிராம், இயற்கை சர்க்கரை 15 கிராம், நார் சத்து 0.9 கிராம், புரதம் 0.7 கிராம், கொழுப்பு 0.2 கிராம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை பார்த்தாலே புரியும், எனர்ஜி தரும். ஆனால் சுகர் கொஞ்சம் அதிகம். இதில் வைட்டமின்கள்லாம் இருக்குது. இந்த வைட்டமின்கள் நோய் எதிர்ப்பு சத்து, தோல் ஆரோக்கியம், இரத்த முறைதல், ஸோ மூளை செயல்பாடு, நரம்பு ஆரோக்கியம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். கனிம சத்துக்கள் இதில் அதிகமாகவே இருக்குது. ரத்த அழுத்தம் கட்டுப்பாடு, இதய ஆரோக்கியம், இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த ஒரு திராட்சை வந்து பார்த்திங்கன்னா இதயத்தை பாதுகாக்கிறது, அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ளமேஷன் குறைப்பு, செல்கள் சேதம் தடுப்பு, முதிர்வு வந்து மெதுவாகும், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அப்படி இந்த ஒரு திராட்சையை சாப்பிட்றதுனால எந்த மாதிரியான ஆரோக்கியங்கள் கிடைக்க போகுதுன்றதை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து சரியான முறையில் திராட்சை தண்ணீரை தயாரிக்கிறது. உலர்ந்த திராட்சை ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. இரவு முழுக்க ஒரு கப் தண்ணீரில் ஊற வச்சிருங்க. காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை குடிங்க. திராட்சையும் மென்று அப்படியே சாப்பிடணும். இதுதான் வந்து ஒரு எஃபெக்டிவான மெத்தட். காய்ச்சியெல்லாம் நம்ம குடிக்க வேணாம், அப்படியே ஊற வைத்து அந்த தண்ணீரை மட்டும் குடித்தாலே போதுமானது. ஸோ முதல் விஷயம், அப்படியே நம்மளுடைய உடல்ல என்ன மாற்றம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த சோகையை தடுக்கும். உலர்ந்த திராட்சையில அயனும் காப்பரும் இருக்குங்க. இது என்ன பண்ணுது, நம்மளுடைய ரத்த சிவப்பணுக்கள் வந்து உருவாக்க உதவும். ஸோ சிவப்பணுக்கள் இல்லை, பிளட் இல்லை அப்படின்னா அனிமியா போன்ற ரத்த சோகை நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டல் ஆகிடும். ஸோ அந்த கண்லேயே வந்து சோர்வு தெரியும். அப்போ உங்களுக்கு வந்து பிளட் இல்லைன்னு அர்த்தம். ஸோ கைகள்லாம் நல்லா வெண்மையாக, நகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலரே இல்லாமல் வெண்மை நிறம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்லாம் என்ன, நம்மளுடைய உடலில் ரத்தம் இல்லை. ஸோ யாருக்கெல்லாம் இது பயன் தரும் அப்படின்னா பெண்கள். ஸோ அடிக்கடி சோர்வாக இருக்கிறவங்களுக்கு, மாதவிடாய் காலத்தில் பலவீனம் உள்ளவர்கள்லாம் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அனிமியா இருந்தால் இது மட்டும் போதாது, நம்ம மெடிசன்ஸும் தேவை. ஸோ அந்த டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 15 திராட்சைகளை நம்ம எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஸோ தொடர்ந்து எடுத்துக்கோங்க மக்களே.
அடுத்த விஷயம், ஸோ முக்கியமாக கழிவுகளை வெளியேற்ற இது சூப்பரான ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான் மக்களே. ஏன்னா செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து போக்க இது ரொம்பவே பயன்படுது. எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இதில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் குடல் இயக்கத்தை வந்து மெதுமையாக்குதல், இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளை போக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ எதெல்லாம் வந்து தடுக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல், வயிறு வீக்கம், குடல் சோர்வு. ஸோ மலச்சிக்கல், காலையில் எழுந்த உடனே நமக்கு வந்து மலம் கழிக்க கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து நமக்கு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பயன்படும். அதனால் வயிறு வீக்கம், ஒரு சிலருக்கு என்னதான் சாப்பிட்டாலும் காலையில் மலம் வந்து வராமல் ரொம்ப வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும், இரவே வந்து ஒரு 10லேருந்து 15 திராட்சைகளை போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு நீங்கள் திராட்சையை மென்று சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். ஸோ தினமும் வந்து மருந்து மாதிரி எடுத்தால் குடல் சோம்பேறி ஆகும். ஸோ வாரத்தில் ஒரு 4-5 நாட்கள் எடுத்துக்கிறது போதுமான விஷயம். அதுக்கப்புறம் ஸோ கல்லீரல் சுத்தம், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கழிவுகளை வெளியேற்ற ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதாங்க. ஸோ வந்து கல்லீரல் சுத்தம், அதுக்கப்புறம் வந்து வயிறு சுத்தம், மலச்சிக்கல், குடல் வந்து ஆரோக்கியம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு இது பயன்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீடாக்ஸ் மிராக்கல் அப்படின்னு வந்து கிடையாது. ஆனால் கல்லீரலுடைய வேலை செய்ய உதவக்கூடிய ஒன்று. ஸோ மென்மையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பயன்படுத்தலாம். நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்டேஜ், ஸோ தேவையில்லாததெல்லாம் வந்து வெளியேற்ற கண்டிப்பாக இது பயன்படுது. ஸோ வந்து ஒரு சிலருக்கு வந்து கழிவுகள் உடலில் அதிகமாக தேங்கியிருந்தால் என்ன ஆகும்னா நிறைய சிம்டம்ஸ் வரும். சோர்வாக இருக்கிறது, அதுக்கப்புறம் முகப்பரு வந்து அதிகமாக ஏற்படுத்துறது, உடல் பாரம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் திராட்சை கலந்து அந்த தண்ணீரை குடிப்பதன் மூலம் முகப்பரு குறையும், உடல் பாரம் சட்டுன்னு குறைஞ்சிரும். எனவே மக்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு வாங்க, சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதய நோய் அபாயம் குறைவு. ஸோ ஹார்ட்க்கு சப்போர்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பொட்டாசியம் இதில் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இன்னும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை வந்து சமநிலைப்படுத்த, ஸோ வந்து ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குது, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து குறைக்கக்கூடும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து தினமும் நம்ம காலை நேரங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இரவு நேரங்களோ மதிய நேரங்களோலாம் நமக்கு தேவையில்லை. காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை இன்னும் வந்து அதிகக்கூடும். ஸோ நான் உங்களுக்கு சொன்னல, சர்க்கரை நோயாளிகள் இதை பார்த்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாங்க. ஏன்னா வந்து இதில் கிளைசமிக் இன்ஸ்டன்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக சாப்பிட்டா வந்து சுகர் ஸ்பைக் வந்து ஏற்பட்டுரும். அதனால ஒரு நாளைக்கு சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் 6லேருந்து 8 திராட்சை பழங்களை மட்டும் எடுத்துக்க முயற்சிக்கலாம். ஸோ எடை குறைக்க முயற்சி செய்பவர்கள், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறவங்க கூட நம்ம குறைவாக எடுத்துக்கிறது நல்லது. ஸோ சுகரும் கேலரிஸும் நம்ம ஆட் பண்ணும்போது அது நமக்கு வந்து உடல் எடையை அதிகரிக்க வந்து வாய்ப்பு அதிகமாக ஏற்படுறதுனால இரவு நேரங்களில் சாப்பிடக்கூடாது. இரவு நேரங்களில் சாப்பிட்டா அப்படி என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளோட்டிங், அசிடிட்டி, அப்புறம் வந்து சுகர் ஸ்பைக், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் காலை நேரம் நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல்லது. உணவுடன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ திராட்சை ஒரு நல்ல பழம். ஸோ திராட்சையாகவும் சாப்பிடலாம். இந்த உலர் திராட்சையில் இன்னும் கூடுதல் சக்தி இருக்கிறதுனால ஸோ நான் சொன்னல இதய கோளாறு, ரத்த அணுக்களை வந்து அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு இது வந்து பயன்படுது. அதனால் மக்களே தினமும் வந்து ஒரு 5லேருந்து 6 திராட்சை பழங்கள், சர்க்கரை நோயாளிகளும் 10லேருந்து 15 திராட்சை அந்த உலர் திராட்சையை ஊற வைத்து அந்த தண்ணீரை குடிப்பது அவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா கலோரிஸும் வந்து இருக்கிறதுனால அதனால தான் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரவு முழுவதும் ஊற வைக்கிறதுனால இன்னும் வந்து அதிகமான நன்மைகள் வந்து கிடைக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, உங்களுடைய ஹேர் வந்து ஷைனாக கூட இது வந்து நிறைய பயன்படுது.
மட்டும் இல்லாமல் மக்களே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திராட்சையை எப்போதுமே தண்ணீரில் ஊற வச்சு நல்லா சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னேன்ல, ஸோ 5லேருந்து 6 திராட்சைகளை சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ திராட்சை ஊற வைத்த தண்ணீரை நம்ம குடிக்கும்போது அவ்வளோ ஆரோக்கியங்கள் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
இனிமேல் நம்ம காலையில் எழுந்த உடனே என்ன பண்ணணும், சட்டு புட்டுன்னு வந்து திராட்சை தண்ணீரை குடிக்கணும். ஸோ இரவே வந்து ஞாபகமாக நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு குடிச்சிங்கன்னா இன்னும் நிறைய நன்மைகள் நமக்கு நடக்கும்.
இருக்கும்.
எனவே மக்களே, இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க.